ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
அண்ணா பல்கலைக்கழகத்திலே நம்முடைய சகோதரி ஒரு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு நடந்திருக்கிறது. அதனை கண்டிக்கும் வகையிலே, மாணவிக்கு நியாயம் கிடைக்கும் வகையிலே குற்றவாளியை கைது செய்தது மட்டும் போதாது, நடவடிக்கையை விரைவுபடுத்த வேண்டும், உச்சகட்ட தண்டனை தேவை என்பதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அமைதியான முறையிலே அரசாங்கத்திற்கு கவன ஈர்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முக்கிய கேள்வி, குற்றவாளியினுடைய பின்பலம் யார் சார் என்ற கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், இதற்கு விடை தெரிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. தமிழக அரசு மெத்தன போக்கை கைவிட்டு உடனடியாக கோடிக்கணக்கான பெற்றோர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றும் வகையிலே உண்மை நிலைக்கு ஏற்றவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமாக சார்பிலே வலியுறுத்தி.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, மா- கல்லூரி மாணவிக்கு பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, மாணவிகளுக்கு பாதுகாப்பு கொடு, கல்வி கொடு, கல்வி கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
நிக்கிறாங்க. தலைவா வணக்கம் தலைவா, இன்னும் கொஞ்சம் பின்னால. அக்கா இங்க வாங்க.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும் சொல்லுங்க.
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். மாணவிக்கு நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். கல்லூரி மாணவிக்கு நியாயம் வேண்டும்.
மக்கள் தலைவர் ஐயா ஜி கே வாசன்.
சொல்லுங்க, உட்காருங்க எல்லாம். தயவு பண்ணி உட்காருங்க. மேடையில எல்லாம் உட்காருங்க. அருணேஸ்வரன் உட்கார சொல்லுங்க எல்லாரையும். ரைட்.
புதிய உறுப்பினர் அட்டை வழங்கும் விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மக்கள் தளபதி ஐயா அவர்களையும், கொங்கு மண்டல வாய்ப்பு ஐயா அவர்களுக்கும், அதில் கலந்து கொண்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நாங்கள் நினைச்சது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதை நம்ம செஞ்சுக்கணும்னு நினைச்சோம். ஆனா மாதிரி ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என இந்த நேரத்திலே எல்லோரும் மனமாற வேண்டிக் கொண்டு அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆதரவாக இருக்கணும், அந்த பெண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் எல்லாரும் வேண்டிக்கங்க. அடுத்தபடியாக
Hello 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 right. முதல்ல நிற்கிறவங்க எல்லாம் உட்காரணும். ஒரு கண்ணாடி கதவை மூடணும். தயவு செய்து யாரும் கண்ணாடி கதவை மூடுங்க. இது ஒரு முக்கியமான கூட்டம். அமைதியா சொல்ற தகவல்களை பத்து நிமிடம் கேட்க வேண்டும். நிர்வாகிகளோடு இணைந்து அவர்கள் சேர்த்த படிவங்களுக்கான உறுப்பினர் கார்டு, மெம்பர்ஷிப் கார்டை நான் சொன்ன பிறகு உணவு அருந்திவிட்டு எல்லோரும் செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உட்காருங்க தம்பி, தயவு செய்து எல்லாம் யாரும் நிற்க கூடாது, நான் பேச ஆரம்பிக்கிறேன். ப்ளீஸ். மிக முக்கிய பிரச்சனையாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவிக்கு நடந்த கொடுமை, அதற்கு முழுமையாக விடை கிடைக்காமல் லட்சக்கணக்கான பெற்றோர்களும் மாணவிகளும் அச்சத்தில் இருப்பதுதான் தமிழகத்தினுடைய உண்மை நிலை. குற்றவாளியை கைது செய்தாலும் அவன் என்னென்ன குற்றம் செய்திருக்கிறான், இதுவரையிலே எவ்வளவு குற்றங்கள் இது போல செய்திருக்கிறான், யார் ஒரு சாதாரண குற்றவாளிக்கு பின்பலமாக இருந்திருக்கிறார்கள், அதில் அரசியல் தொடர்பு இருக்கிறது என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் சார் என்ற வார்த்தைக்கு விடை கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் பொதுமக்கள் அரசை நம்புவார்கள். இந்த அரசின் மீது இந்த பிரச்சனையிலே பொதுமக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அரசு எதையோ மூடி மறைக்கிறது என்பதுதான் பெற்றோர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. எனவே லட்சக்கணக்கான மாணவிகளுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வகையிலே குற்றவாளி விரைவில் விசாரிக்கப்பட வேண்டும்.
அவனுக்கு கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை விரைந்து கொடுக்க வேண்டும். தமாகவை பொறுத்தவரையிலே இது போன்ற தொடர் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பதிலே தவறு கிடையாது. இன்றைக்கு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் ஒரு புறம் டாஸ்மார்க், மறுபுறம் போதைப் பொருட்களுடைய நடமாட்டம். அதனை கட்டுப்படுத்த முடியாத, நிறுத்த முடியாத, முற்றுப்புள்ளி வைக்க முடியாத அரசாக திமுக செயல்படுவது தமிழக மக்களுக்கு தலைகுனிவு. இதன் அடிப்படையிலேயே இது போன்ற பாலியல்கள் அதிகரித்து கொண்டு போகிறது. சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை கண்மூடித்தனமாக தனி மனித ஒழுக்கமில்லாமல் பாலியல் தொல்லைகள் நடைபெறுவது வேதனைக்கும் வருத்தத்துக்கும் உரியது. எனவே வருங்காலங்களிலே இதுபோல தவறு செய்த குற்றவாளி யாராக இருந்தாலும், எப்பேற்பட்ட பின் பலமாக அவனுக்கு இருந்தாலும், அரசியல் பின்பலமாக இருந்தாலும், இவன்தான் குற்றவாளி என்று உடனடியாக தெரிந்து கொண்டால் தூக்கு தண்டனை கொடுப்பது தவறு கிடையாது என்பதுதான் இன்றைக்கு பெற்றோர்கள், மாணவிகள், பொதுமக்களுடைய பெரும்பாலான கருத்தாக இருக்கிறது. அப்போதுதான் அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். மேலும் இன்றைக்கு இந்த விசாரணை நம்பிக்கைக்குரிய விசாரணையாக நடைபெற வேண்டும் என்றால் இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவம் சுமார் பதினைந்து நாட்களாக ஏதோ ஒரு திகில் சினிமாவை போல தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் செய்திகள் வந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே மிகுந்த வேதனையையும் அச்சத்தையும் பொதுமக்களிடம் ஏற்படுத்துகிறது. அரசு அதற்கு பொறுப்பேற்று கவலைப்படுவதாக தெரியவில்லை. முதல்வர், துணை முதல்வர், முக்கிய அமைச்சர்கள் இதனை பற்றி யாரும் நேரடியாக பதில் சொல்லாதது உண்மையிலேயே மகளிருக்கு இந்த அரசு மரியாதை கொடுக்க தவறுகிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனால் திமுக கூட்டணியிலே இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் கூட நேரடியாக சம்பவத்தை விமர்சிப்பது மட்டுமல்லாமல் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்பவர்களை கைது செய்வதை எதிர்த்து எமர்ஜென்சி போல நிலை ஏற்படுகிறது என்று கூறுவது அரசினுடைய நிர்வாக சீர்கேட்டிற்கு எடுத்துக்காட்டு. மேலும் இன்று காலை கூட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நாங்கள் அமைதியான முறையிலே அரசாங்கத்திற்கு கவன ஈர்ப்பு மனித சங்கிலி செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். பொதுமக்களுக்கும் வாகனத்திற்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத வகையிலே செய்ய வேண்டும் என்று அனுமதி கேட்டு எங்களுக்கு நியாயமாக அமைதியாக நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்பதை கண்டிக்கிறோம். இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில இன்றைக்கு தமிழகத்தை தாண்டி அகில இந்திய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. காரணம், அண்ணா பல்கலைக்கழகம் என்பது நாடறிந்த ஒன்று மட்டுமல்ல, உலகறிந்த ஒன்று. அங்கே இது போன்ற பாலியல் தவறு நடக்கின்றது என்றால் குற்றவாளிகளுக்கு கூடாரமாக அந்த கல்லூரி அமைந்து விட்டது என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்து. எனவே இதை மாற்றி பேச நினைக்கும் திமுக கூட்டணியை மக்கள் நம்ப தயாராக இல்லை.
சென்னை உயர்நீதிமன்றம் அரசியல் பண்ணக்கூடாது. சென்னை உயர்நீதிமன்றம்.
இதில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பெற்றோர்கள் மாணவிக்கு எதிர்கட்சிகள் துணை நிற்க வேண்டும், அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். அதன் அடிப்படையிலேயே எங்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய உணர்வுகளை எதிர்கட்சி என்ற முறையிலே நாங்கள் பிரதிபலிக்கிறோம். நீதிமன்றத்துடைய ஆணையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதில் மாற்று கருத்து எங்களுக்கு கிடையாது.
பிஜேபி
மனிதாபிமான அடிப்படையிலே உணர்வை தமாக இன்றைக்கு பிரதிபலித்தது.
அமைச்சர் துரைமுருகன் வீட்டுல, அண்ணா, அமைச்சர் துரைமுருகன் வீட்டுல அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணிருக்காங்க.
சட்டம் வந்து தன்னுடைய கடமையை செய்யும் போது யாரும் அதை தடுக்க முடியாது. சட்டம் ஆளுங்கட்சிக்கும் ஒன்றுதான், எதிர்கட்சிக்கும் ஒன்றுதான்.
எதிர்த்து வழக்கமா வந்து இந்த மாதிரி சோதனை வந்துச்சுன்னா திமுக சார்பில் ஏதாவது தேடுவாங்க. ஆனா இது வரைக்கும் வந்து திமுக சார்பில்
திமுகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். நீங்க போற போக்கு பார்த்தா பதினைஞ்சு நாட்கள் ஆயிருக்கு. டெய்லி ஒரு தகவல், திடுக்கிடும் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய மாணவிகள், பெற்றோர்கள் உண்மையிலேயே அச்சத்தில் இருக்கும் போது அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இது சிபிஐக்கு தான் போக வேண்டும். தமிழக அரசு ஏனோ எதையோ மறைக்க நினைக்கிறது என்ற சந்தேகம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இல்ல, இது போன்ற நிறைய உதாரணங்கள் இருப்பதால் தான் அரசின் மீது மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அதுக்குதான் சிபிஐக்கு போகணும்னு சொல்றது.
ஈ- ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் வரும்போது தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டி போட வாய்ப்பு இருக்கு.
ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய தேர்தல் சம்பந்தமாக தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வர வேண்டும். அதற்கு பிறகுதான் கட்சி கூட்டணியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளிவரும்.
ஏற்கனவே
பொதுவாக இன்னும் ஆறு மாத காலம் என்பது எல்லா கட்சிகளும் தேர்தலுக்கு தங்களை பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய காலம். அதன் அடிப்படையிலேயே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்திலே உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை கொடுத்தது. கொடுத்த படிவத்திற்கு ஏற்றவாறு இன்றைக்கு உறுப்பினர் அட்டையை கொடுக்கிறோம். நான்கு மண்டலத்திலே இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. நேற்றைய முன்தினம் திருச்சி மண்டலம், நேற்று மதுரை மண்டலம், இன்றைக்கு கோவை மண்டலம், நாளை சென்னை மண்டலத்தில் நடைபெறுகிறது. பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள் படிவங்களின் அடிப்படையிலே மெம்பர்ஷிப் டிரைவை செய்த கார்டுகளை முறையாக அவரிடம் சென்று சேர்க்க வேண்டும். பிப்ரவரி மார்ச் மாதத்திலே வட்டார நகர பேரூராட்சி தலைவர்களுடைய மாநாடு நான்கு மண்டலமாக நடைபெறவிருக்கிறது. இப்படி படிப்படியாக தேர்தலுக்கான அட்டவணையை மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகளுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதற்கேற்றவாறு இயக்கப்படி நடைபெறும். ஆறு மாதத்திற்கு பிறகு கூட்டணி சம்பந்தமாக பேசப்படும் முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுவரையில் கட்சிகள் எல்லாம் பெரும்பாலான கட்சிகள் தங்கள் கட்சியை பலப்படுத்தக்கூடிய நிலையிலேயே உறுதியாக இருப்பார்கள். காரணம், தேர்தலுக்கு இன்னும் பதினைந்து மாதம் தான் இருக்கிறது.
சிபிஎம் செக்ரட்டரி வந்து தேசிய
இன்றைக்கு தமிழகத்தில் எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சிகளோடு நாடாளுமன்றத்திலே கூட்டணி இருந்ததோ அது தொடர்கிறது. நிச்சயமாக சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஆட்சியாளருடைய தவறான ஆட்சியை வீழ்த்துவதற்கான சரியான வியூகம் ஏற்படும். அது வெற்றிகரமாக நடைபெறும்.
சிபிஎம் செக்ரட்டரி வந்து மினி எமர்ஜென்சி அறிவித்தார். சேகர் பாபு சொல்றது நான் வேண்டியது நான் செய்ய தயாரா இருக்கேன். அந்த போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது.
உண்மை நிலையை கூட்டணி கட்சிகள் அதனுடைய தலைவர்கள் பேசும்போது ஆளுங்கட்சிக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. மக்கள் ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகளை எதிர்கட்சியின் மூலம் மட்டுமல்ல, கூட்டணி கட்சியின் சார்பிலும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் பார்த்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு விசிகேயினுடைய தீர்மானம், கவன ஈர்ப்பு சட்டமன்றத்தில். இது எழுதுங்க சார். நலிந்து வரும் கோழிப்பண்ணை தொழிலை காக்க பண்ணைகள் அமைக்க உரிமை பெறும் நடைமுறையை கொண்டு வர வேண்டும். அதனை எளிமையாக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தமாக கோரிக்கை வைக்கிறது. தற்போது மாநகராட்சியுடன் புறநகர் மற்றும் புதியதாக கிராம பகுதிகளை இணைக்கும் தமிழக அரசினுடைய கட்டாய முயற்சி கைவிடப்பட வேண்டும். தமாக கண்டிக்கிறது. ரத்து செய்து அரசாணை வெளியிட வேண்டும். எல்லா பகுதியிலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற தொடங்கி இருக்கிறது. காங்கேயம் காளை மாட்டுக்கு புகழ்பெற்ற இடம், பாரம்பரியமிக்க பூமி. எனவே காங்கேயம் மாநகரிலே காளை மாட்டு சிலையை நிறுவ அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில ஜவுளி தொழில் அதிகமாக இருக்கும் பகுதி. அதே நேரத்தில் வருத்தமான செய்தி, இந்த மாவட்டத்தில் தான் அதிக கேன்சர் நோயாளிகள் இருக்கிறார்கள். எனவே மத்திய மாநில அரசுகள் இணைந்து பொது சுத்திகரிப்பு நிலையம் சிஆர்டிபி அமைக்கும் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று மாவட்டத்துடைய தலைவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். I D P L gas line pipe line ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. கர்நாடக மாநிலம் வரை செல்லும் திட்டத்திலே கோவை இருகூர் முதல் முத்தூர் வரை உள்ள எழுபது கிலோமீட்டர் தூரம் விவசாய நிலத்தின் மீது செல்லும் திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துக் கொண்டிருக்கிறது. இதனை மாற்றி தேசிய நெடுஞ்சாலை ஓரத்திலே மாநில அரசு நடவடிக்கை எடுத்து அமைக்க வேண்டும். தொடர்ந்து பட்டாசு ஆலை வெடி விபத்து மரணங்கள் நடைபெறுகிறது. அரசு சரியான நடவடிக்கைகளை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இடைத்தேர்தல் என்றால் அரசு மூவாயிரம், நான்காயிரம், ஐயாயிரம் என்று கொடுக்க தயாராக இருக்கிறது ஆளுங்கட்சி. பொங்கல் தொகுப்பு என்றால் ஆயிரம் கூட கொடுக்க தயாராக இல்லை. மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். புயல் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே பொங்கல் தொகுப்பில் மூவாயிரம் ரூபாய் அரசு கொடுக்க வேண்டும் என்று நியாயமான கோரிக்கை எழுந்துள்ளது.
ஆறு பர்சன்ட்.
நகராட்சியிலே சேர்த்திருக்கிறார்கள். மக்கள் அதை விரும்பவில்லை. தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அரசு இது போன்ற ஆணைகளை ரத்து செய்ய வேண்டும். எந்த இடத்துல?
ஈரோட ஒட்டி இருக்கிற பகுதியில்
மேட்டுநாசமலைங்கய்யா, கதிரப்பட்டி நாற்பத்தாறு.
ஃபார் எக்ஸாம்பிள்
மேட்டுநாசமலை,
மேட்நாசுபாளையம், கதிரம்பட்டி, நாற்பத்தாறு புதூர் போன்ற பகுதிகளிலே உள்ள மக்கள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை வரும் நாட்களிலே நடத்த இருக்கிறார்கள்.
கதிரப்பட்டி நாற்பத்தாறு. கொஞ்சம் செக் மாதிரி கொஞ்சம் பெருசா போட்டாங்க தெரியுது.
வெரி குட். இன்னைக்கு சார் மெம்பர்ஷிப் கார்டை எல்லா
மாவட்டம்
மாவட்ட தலைவர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் செய்யறோம். அதன் அடிப்படையிலே இப்பொழுது மெம்பர்ஷிப் கார்டு மாடலை பத்திரிகை நண்பர்களிடம்
அறிமுகம் செய்கிறேன்.
அறிமுகம் செய்கிறேன்.
ஐயா ஐயா உங்க அனுமதி இல்லாம போட்டேன்
மாட்டை வாங்கி மாட்டோம்.
வாங்க, ஏறலாம்.
ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா.
அதெல்லாம் ஒண்ணும் நல்ல தப்பு.
நல்லா தெரியுது ஐயா.
சின்ன கார்டு ஒண்ணு கொடுங்க.
சார், லைனா இல்ல ஐயா.
இல்ல இல்ல சார் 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 இல்ல, கன்ஃபியூஸ் ஆயிடும். குடிங்க ராஜா, கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. இல்ல சேகர் ஐயா இல்லை.
பிபிஎஸ்
இந்த மாவட்ட தலைவர் இந்த அந்த பக்கம் யாரோ ஒருத்தர் நில்லுங்க ஐயா, இந்த பக்கம் ஒருத்தர் நில்லுங்க.
ஓகே வாங்க. ஓகே
ஓ, பிரகாஷ் வாங்க அப்படியே.
பிரகாஷ் வாங்க, நடுவுல வாங்க, பிரகாஷ். அப்படி பிரகாஷ், இந்த மாவட்ட தலைவர்
வாங்க வாங்க.
அண்ணா அண்ணன் மறைக்கிறது.
பிரகாஷ் இங்க வாங்க.
ரைட்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.